இது நான் எடுத்து இப்போ கிட்டத்தட்ட 15 வருஷம்.
15 வருஷமா நீங்கள் ஆஹா.
15 வருஷம்.
ஏன் என்ன நோக்கம் திடீர்னு கொடுக்கணுமெண்டு?
இதே ஒரு ரல்லி சைக்கிள் கொண்டு ஒரிஜினல் பெயிண்ட் பழத்தோட.
பைக் என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ஆரம்ப காலத்தில் இந்த டின்னில்
ஐயா இந்த பைக்கை கொடுக்கத்தான் போகிறார் பார்த்து.
100 பேருக்கு மேற்பட்ட பொருள் ஏதாவது சந்தித்தால் என்ன விலை கொடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. 110 வருஷம் வரும் கிட்டமுட்ட.
இதில் தேய்க்காம துடைக்காம வச்சிருந்தா தான் பெருமதி கூட என்ன?
ஆமாம். சண்டைக்கு எல்லாம் இப்படித்தான் இதில் பின்னுக்கு சாமான் கட்டி முன்னுக்கு வச்சு உருட்டி கொண்டு தான் போனாங்க. ஓடையிலாது க்ரௌட் சனம். இதே ஆண்டுக்குரிய வந்தது. இது என்னுடைய கையில் கிடச்சி ஒரு 20 வருஷம். இதை நான் எப்படி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. எங்களோட சொத்துகள் இழந்து அனாதையாக உடுத்த உடுப்போடு ஓடினாங்க. ஓடைக்குள்ளேயும் இந்த குத்து விளக்கை கையில் கொண்டு வந்தோம்.
ஐயா இந்த ஆட்டோ எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 100 வருஷத்தை தாண்டிய ஒரு பொருள். 10,000 என்றாலும் ஒரிஜினல் இதுவாக இருந்தால் நான் எடுப்பேன். யுத்தம் நடந்த காலத்தில் இதுகளெல்லாம் அழிவடைஞ்சது. அப்போ நான் இதை பாதுகாக்கணும் வச்சிருக்கணுன்றதுக்காக பழைய ஞாபகம்ன்றதுக்காக வச்சிருக்கிறேன். 24 வருஷம் இப்படி பாவனையில் நீங்கள் ஒரு சைக்கிளை காட்டுறாண்டா அரிதாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். என்னை விட என்ன போல என்ன ஒருதன் இருந்து வச்சிருந்தா சரி.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக சாவச்சேரி பகுதியில் மட்டுவில் என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பழங்கால பொருட்களை எல்லாம் ஒரு ஐயாரா பாதுகாத்து வச்சிருக்கிறேன். அது மட்டும் நான் பார்த்தீங்கன்னா சில பொருட்களை விற்க போகிறேன், சில பொருட்களை வாங்குறதுக்கும் இருக்கிறேன். ஐயாவோட தான் நாங்கள் கதைக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எவ்வளோ காலமாக இந்த பொருட்களை நான் பாதுகாத்து வச்சிருக்கேன்?
கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு உள்ள.
என்னென்ன பொருட்கள் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது?
தற்போது இப்போ நீ உங்கள்கிட்ட நாங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஓட்டோ விற்கிறதுக்கு நிற்கிது, ஒரு CD90 வெள்ளி மோட்டார் பைக்கில் உண்டு, ஒரு சாலி மோட்டார் பைக்கில், மற்றது ஒரு ரல்லி சைக்கிள். இவ்வளவு தான் தற்போது என்னுடைய கையில் இருக்குது.
அது தாண்டி பெட்ரோல் லைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குறதுக்காக ஐயா வச்சிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக இல்லை, நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பொருட்களை விற்க இருக்கு. நாங்கள் தொடர்ந்து ஐயாவோட போய் என்னென்ன பொருட்கள் விற்க இருக்கிறார், என்னென்ன பழங்காலத்து பொருட்கள்லாம் வச்சுருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போடாம இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். ஐயா வணக்கம். ஐயா எவ்வளோ காலமாக இந்த பழங்காலத்து பொருட்களை எல்லாம் சேர்த்து கொண்டு வரீங்க?
வணக்கம். வணக்கம். இது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்குள்ள நியாயமாக சேர்த்து வச்சிருந்தேன் நான். பிறகு எல்லாத்தையும் கொஞ்சம் கைவிட்டுட்டேன். இப்போ பழையபடி கொஞ்சம் சேர்க்கிறேன்.
என்னென்னத்தை இது வரைக்கும் கைவிட்டுருக்கிறீங்க?
இதில் இதே ஒரு ரல்லி சைக்கிள் கொண்டு ஒரிஜினல் பெயிண்ட் பழத்தோட ஒரு சாமான் மாற்றாமல் வச்சிருந்தேன் நான். அப்போ அதை ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டேன்.
Okay okay.
பிறகு எனக்கு அந்த திரும்ப அந்த பழைய சாமான் எடுக்கணுமென்ற ஒரு ஆர்வத்தில் இந்த சைக்கிளே எடுத்திருக்கிறேன்.
ஆஹா. இது என்ன மாதிரி கண்டிஷனில் நிற்குது?
இது அப்படி ஒரிஜினல் வளமாக நிற்கிது. கிட்டத்தட்ட 100 வருஷத்தை தாண்டிய ஒரு பொருள்.
100 வருஷம் தாண்டி?
100 வருஷத்தை தாண்டிய பொருள்.
ஆஹா.
இந்த சீட்டெல்லாம் ஒரிஜினல் B90.
ஆஹா.
Original V90.
இப்போ எல்லாம் இப்படி சீட்டுகள் எடுக்கலாம் என்ன?
இந்த சீட்டு இப்போ கிட்டத்தட்ட 50,000க்கும் எடுத்துக்கொள்ள இயலாது சீட்.
ஆ Okay okay. இதில் என்னென்ன பழைய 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 பொருட்கள் இருக்குது? இது பெருமதியான பொருட்கள்னு காட்டுறீங்களா?
இதில் பொதுவாக சொல்ல போனால் எல்லாமே பழைய சாமான் தான்.
ஆ
கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேற்பட்ட பொருள் தான் இது.
ஆ ஆ
ஒரிஜினல் குடம், ரல்லி பஜ்ஜோட அடக்குது.
ஆ ஓகே. எங்கே இருக்கு பச்?
பஜ் உள்ளுக்கு இருக்கு ரல்லி படத்தோட.
ஆஹா.
இந்த குடம் எல்லாம் ஒரிஜினல் குடம்,
பாருங்க கைஸ், 100 வருஷத்தை கடந்த குடம் உண்டு.
ஒரிஜினல் அப்படியே
ஆஹா.
ரிம்மை பாருங்க இப்போ.
ஃபுல்லாக ஸ்டீல் தானே என்ன?
ஓ,
இதெல்லாம் இப்போ நினைச்சு பார்க்க இல்லை என்ன எடுக்கிறது எல்லாம்.
இதுகளெல்லாம் தேடிக்கொண்டாலும் வலு கஷ்டம் எடுக்கிறது.
ஆ
இது எவ்வளோ ஒரு முயற்சியின் மத்தியிலான் இதை எடுத்து வச்சிருக்கிறேன்.
Okay okay. எல்லாம் ஒயிலெல்லாம் அடித்து வச்சுருக்கீங்க என்ன? பழைய கண்ணுகள் எல்லாத்தையும் ஒயில் அடித்து வச்சுருக்கேன், அதை நீங்கள் வச்சுருக்கிறீங்க.
ஓ, இது ஒயில் அடித்ததுக்கு காரணம் என்ன, இப்போ என்னுடைய எனக்கு கிட்டமுட்ட இப்போ 55 வயசு. என்னுடைய காலம் முடிஞ்சாலும் அடுத்த சந்ததி இதை பார்க்கணுமென்ற எனக்கு ஒரு ஆர்வம்.
ஆஹா.
அதுக்காக ஒவ்வொரு ஒரு சாமானையும் தேடி வச்சிருக்கிறேன். எண்ணம் தேடுறதுக்கு ஆர்வத்தோடு தேடிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ okay okay.
Original இங்கிலாந்து பஜ்ஜோட அடக்கு
ஆ இந்த பச்சை பார்த்து தான் கண்டுபிடிக்கிறதா?
பஜ்.
ம்.
மற்றது இந்த ஒரிஜினல் கேண்டிலுக்குரிய அடையாளம் படம் இருக்குது.
ஆஹா. இதை பாருங்க guys, இந்த படம் ஒன்று இருக்குது. ஒரு ஆள் சைக்கிள் ஓடுற மாதிரி படம் ஒன்று என்ன?
ஆமாம்.
ஆஹா. இதெல்லாம் பார்த்தா ஒரிஜினல் கண்டுபிடிக்கிறது.
மற்றது இந்த கெட் லைட் ஒரிஜினல்
ஆ அதுக்கும் இப்படி ஒரு அடையாளம் வரும் என்ன?
அடையாளம் வரும். மற்றது இந்த சன்சைட் எடுத்துக்கொள்ள இயலாது ப்ளஸ்
ஓகே ஓகே. பாருங்க guys, என்னமா இருக்குன்னு சொல்லி சைக்கிளை பார்க்கவே ஆசையாக இருக்கு ஐயா. முழுக்க முழுக்க ஒயில் அடிச்சு தான் வச்சிருக்கிறேன் சைக்கிள்.
ஆயில் அடித்து தான் வச்சுருக்கேன். ஏன்னா பழுதாகாமல் இருக்கும்டாக்கா. இந்த டைனமோ ஒரிஜினல் பேட்ச்.
பாருங்க guys, பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஒரிஜினல் டைனமோ.
மற்றது இந்த கரியல் ஒரிஜினல் இதோட அடக்கு, எழுத்தோட அடக்கு. எழுத்து கொஞ்சம் கரல் பிடிச்சி சாதகம் மங்கிட்டுது.
ஆஹா.
மற்றது இந்த ஆம் பிரல் இந்த நடச்சு எல்லாம் ஒரிஜினல்.
ஓகே. இந்த பம்பெல்லாம் இதோட சேர்ந்து வந்ததா ஐயா?
பம் புறம் எடுத்து போட்ட பம்.
ஆ
அந்த சைக்கிள் ரலிக்குரிய பம் இப்படித்தான் முந்தின காலத்தில் வந்தது. இப்போ தான் மற்ற கைப்பம்.
ஆஹா. Okay okay. ஆ பெல்லெல்லாம் அடிக்குதா?
ஓ, வெள்ளெல்லாம் அடிக்குது.
ஓகே. இப்போ இது என்ன மதிப்பு எவ்வளோ ஐயா வரும்?
கிட்டமுட்ட சும்மா நார்மலாக ஒரு 1.5 லட்சம்.
எவ்வளோ? 1.5 லட்சத்துக்கு.
1.5 லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
ஆஹா.
விற்கிறேன்டால் தேடி வரவினம்.
ஆ okay okay. கொடுக்குற பிளான் இருக்கா ஐயா?
சில நேரம் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுண்டா கொடுப்பேன்.
ஆ ஓகே.
ஆமாம், கொடுத்து என்ன இது 100 வருஷத்துக்கு மேற்பட்ட பொருள் ஏதாவது சந்தித்தால் என்ன விலை கொடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ஆஹா.
பழைய சாமான் 100 வருஷத்துக்கு மேற்பட்ட சாமான் ஏதாவது அவைகள் விற்பினம் என்று சொன்னால் அதை நான் கொள்ளனம் செய்கிறதுக்கு எந்த சந்தர்ப்பத்திலையும் ரெடியாக இருக்கணும்.
ஆ ஓகே ஐயா, ஓகே ஓகே. பாருங்க, ஒரு பழைய ரயில் சைக்கிளை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதே கஷ்டம். ஐயா பார்த்தீங்கன்னா இப்பையும் அப்படி என்ன சொல்கிறது, ஒயிலெல்லாம் அடித்து புதுசு மாதிரி வச்சிருக்கிறார். இப்போதைய சைக்கிள்கள் கூட இவ்வளோ காலம் பாவிக்காது என்ன,
பாவிக்கா பாவிக்கா கடைசி வந்தாலும் பாவிக்காது.
ஒரு 10-15 வருஷத்தில் எங்கேயாச்சும் மூலையில் கிடக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கிடக்கு. என்னட்டே ஒரு சைக்கிள் மூலையில் கிடக்குது.
ஆஹா.
ஓ, புதுக்க வந்த ஒரு லுமாலா சைக்கிள்
இதுகள் எடுத்தால் பிரியோசனம் தானே என்ன, கரெக்டாது.
அப்படியே இருக்கும். கடைசி வந்தாலும் இந்த இரும்புகள் எல்லாம் இந்த உக்கிர சந்தர்ப்பங்கள் கிடையாது. மற்றது நாங்கள் அதை ஓயில் பண்ணி எங்களோட பாவனையெல்லாம் மிச்சம் இருக்குது. சும்மா குறைஞ்சது இது நான் ஒரு கிழமைக்கு ஒரு கால் தொடச்சி வச்சிருப்பேன்.
ஓகே. ஆ
வீட்டுக்காக நிற்கும் வழியில் டஸ்ட்டு படுறையில் நான் ஓடுற குறைவு இருந்துட்டப்பேன். ஒரு சனி ஞாயிறு லீவான நேரத்தில் ஒரு கால் ரோட்டுக்கு போய் வருவேன்.
ஆ ஓகே. ஆசைக்கு இருக்க ஓடி பார்க்குறது.
ஆசைக்கு இருக்கா ஓடி போய் வருவேன்.
ஆ ஓகே ஓகே.
வந்தால் பின்னால் வருவினம் ஒரு 5 பேர் 10 பேர் வந்து ஐயா ஐயா கொடுக்குறதோ கொடுக்குறதோன்னு கேட்பினோம். நான் கொடுக்கலன்னு சொல்லிவிடும்.
ஆ ஆ
மற்றது இது இந்த விலைக்கு அவைகளால் எடுக்க இல்லாதானே, எல்லாருக்கும் அதே சைக்கிளின் தன்மை விளங்காது.
அதுதான். ம்.
இதே 1.5 லட்சம் என்று சொல்லுவினோம். அப்போ அதுக்காக அந்த பொருளை என்னுடைய வச்சிருக்கிறேன். என்னுடைய அடுத்த பிள்ளைகளின் சந்ததிக்கும் அதை பாவனைக்கு உட்படுத்தலாம்.
யார்கிட்ட இருந்து வாங்கினீங்க?
இது நான் வேண்டேக்குள்ள ஒரு வயசு, அவருக்கு ஒரு 85 வயசு இருக்கும்.
ஆ
அவர் தன்னுடைய அப்பாட சைக்கிளாம். அப்போ 100 வருஷத்துக்கு மேற்பட்ட சைக்கிள்
மேலே. ஆஹா. Okay okay. வச்சிருக்க வச்சிருக்க பெருமை தானே.
பெருமதி.
ஓகே. வேறு என்ன வச்சிருக்கிறீங்க?
வேற 25 வருஷம் இந்த ரேடியோ பாடும்.
ஆஹா. பாடுமா?
இது வெற்றி இருந்தது, நான் இப்போ வெற்றியை கலட்டி விட்டுட்டேன். பாடும்.
ஆஹா. பேனசோனிக் என்னென்ன பாருங்க ஐஸ்.
ஓ, உதய ரேடியோ இப்போ தற்போது இல்லை பாவனையில் இங்கேயே அரிது.
ஓகே. ஆஹா.
ஒரிஜினல் பெனிசோனி
பழங்காலத்து ரேடியோ பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி.
பாருங்க. அதை
இதுகளில் பெருமதியாக எவ்வளோ ஐயா வரும்?
உதவி இப்போ குறைஞ்ச பார்த்தாலும் ஒரு 5000த்துக்கும் மேற்பட்ட இது இல்லை, எடுத்துக்கொள்ளலாம். 10,000 என்றாலும் ஒரிஜினல் இதுவாக இருந்தால் நான் எடுப்பேன்.
ஆ ஓகே.
ஓ, 10,000 என்றாலும் விலையை பற்றி பிரச்சனை இல்லை. இது நல்ல வளமாக இருக்கணும், இருந்தால் எடுப்பேன் நான்.
ஆஹா. இது என்ன மாதிரி ரேடியோ ஐயா?
இது இதில் டைம் விழும்.
ஆ
இது கிட்டமுட்ட 25 வருஷம்.
25 வருஷம்.
வெளிநாட்டா? இங்கே வெளிநாட்டாண்ணா?
இது வெளிநாடு.
ஆஹா.
நல்ல க்ளீன். இது இந்த மீட்டர் எல்லாம் நல்ல க்ளீன், நல்ல சவுண்ட்.
ஆஹா. பிலிப்ஸுண்டா என்ன?
ஓ, நல்ல சவுண்ட்.
பாருங்க சின்ன மாதிரி ரேடியோ இருக்குன்னு சொல்லி க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. பழங்காலத்து ரேடியோ. இப்போ எத்தனை வருஷம் வரும் ஐயா?
25 வருஷம்.
25 வருஷம் பழமையான ரேடியோ. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் நீங்கள் காணவே மாட்டீங்க இப்படி ஒரு ரேடியோவை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா
இலங்கையில் நான் இப்படி ஒரு ரேடியோ காணையில்.
கவனமாக வச்சுருக்கிறேன். ம். எடுக்க தூக்கலாம் தானே ஐயா? என்ன பாருங்க சின்னமாக இருக்குன்னு சொல்லி இந்த குத்து விளக்கு.
ஓம் ஓம் ஓம். இது 85, ஒரு 120 வருஷத்துக்கு உள்ள 110 வருஷம் வரும் கிட்டமுட்ட.
இதெல்லாம் தேய்க்காம துடைக்காம வச்சிருந்தா தான் பெருமதி கூட என்ன?
ஆமாம்,
ஆஹா.
அதுக்காகத்தான் இதை அப்படியே வச்சிருக்கிறோம். இதை இருக்கால் போலீஸ் பண்ணி மினுக்கி விட்டால் பவுன் போல இருக்கும்.
ஆ.
இதை அப்படியே அந்த 100 வருஷத்துக்கு மேற்பட்ட 110 வருஷத்துக்கு உட்பட்டபடியாக இதை நான் அப்படி வச்சுருக்கேன். எங்களுடைய அம்மா இறக்கும்போது கிட்ட 87 வயசு
உங்கள்கிட்ட தான் இருக்குது காலங்காலமாக.
என்னோட தான் இருக்குது. காலங்காலமாக இருக்குது.
இதெல்லாம் கொடுக்கவே மாட்டீங்க யார் கேட்டாலும்.
ஓ, இது அந்த யுத்தத்தில் கூட நாங்கள் இடம்பெயர்ந்து எங்களுடைய வீடுகள்லாம் முதல் இந்தாலி வாசலில் இருந்தது.
ஆ.
யுத்தத்தில் முற்றாக அழிவடைந்தது.
ஓகே.
அழிவடைந்த பிறகு திரும்ப இந்த வீட்டை நான் புனரமைப்பு திருப்பி புதுசாக கட்டினது.
ஆ ஓகே.
கட்டும்போது கூட இந்த குத்து விளக்கை இந்த யுத்தத்தில் நாங்கள் எல்லாம் விட்டு வீடு வாசல் இடிஞ்சு எங்களோட சொத்துகள் இழந்து அனாதையாக உடுத்த உடுப்போடு ஓடினாங்க.
ஆ.
ஓடைக்குள்ளேயும் இந்த குத்து விளக்கை கையில் கொண்டு போனான்.
ஆ ஓகே ஐயா, ஓகே.
கொண்டு போனபடியாக இன்றைக்கும் அந்த குத்து விளக்கு வரலாறு இருக்குது.
இந்த விளக்குன்ற வரலாறு இருக்கு என்ன? ஆஹா. இப்போ பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கிறீங்க.
ஓம் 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 ஓம்.
ஆஹா.
இது முந்தைய காலத்தில் அந்த கொத்து அளவு, இதுதான் அந்த ஒரிஜினல் கொத்துக்குரிய அளவு. அதே பிறகு இப்போ தற்போது தான் கிலோவில் வந்தது. இது முந்தி 10க்கு 10 கொத்து அரிசி, 5 கொத்து அரிசி, 2 கொத்து அரிசி என்று சொல்லித்தான் சனம் வேண்டுறது.
ஓ
கடையில் கூட அப்படித்தான் முந்தி. இது மாறி தற்போது கிலோவில் வந்துட்டது. கிலோவில் வந்தால் பிறகு இது இந்த அரிது ஒருத்தருக்கும் தெரியாது. இது கொத்தன்னு சொன்னால் சில பேர் என்னென்று கேட்பினோம்.
ஓ ஓ.
இது கிட்டமுட்ட 85 வருஷம். இது இந்த இது பாருங்க, எப்படி 85 வருஷம் பாருங்க, எப்படி அழகாக வச்சிருக்கிறோம்ண்டு.
85 வருஷம். ஆஹா. சாமத்திய வீட்டுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்களே என்ன?
இதுதான் அந்த நிறநாளிகை அப்படிதான்.
ஓ ஓ.
இது
விளக்குத்தி.
நெல் போட்டு குத்தி வைக்கிறது.
ஓகே. பாருங்க கைஸ், இவ்வளவு பழமையான கொத்தன்னு சொல்லி இப்பயும் ஐயா பத்திரமா பாதுகாத்து வச்சிருக்கிறேன். இது ஐயா உங்கண்டியா இல்லாட்டி நான் உங்களோட வீட்டை?
எங்கட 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 வீட்டு வீட்டான் வீட்டான்.
ஆஹா, நான் பத்திரமா தான் வச்சிருக்கிறீங்க. இது எந்த மாதிரி செய்கிறது?
இது கூடுதலாக நாவல் இல்லை என்று சொன்னால் தேக்கு அது இல்லை செய்கிறது.
ஆ ஆ Okay okay. இன்னும் ஒரு பொருள் வச்சிருக்கிறார். இன்னும் எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, தூக்குறதே கஷ்டம் தெரியுமா?
ஓ,
எத்தனை கிலோ வரும் இது?
இது கிட்டத்தட்ட 10 கிலோ தாண்டும்.
10 கிலோ தான் என்ன? ம். இது என்ன ஐயா?
இது ஆரம்ப காலத்தில் இந்த டின்னில் இந்த இதில் அசிட் வாரது.
ஆஹா.
அசிட் எவ்வளவு பாதுகாக்க இயலுமோ அதை பாதுகாத்து வாரது. இதில் அகல மூடி உள்ளதும் என்னட்ட கிடக்குது, அதை அக்கா விட்ட கொடுத்துட்டோம். இது சின்ன மூடி, அந்த ஒரிஜினல் ஆசிட் வந்ததுன்றதை காட்டுறதுக்கு இந்த அடைப்பு இருந்தது, அடைப்பு தவறப்பட்டு போச்சு.
ஆ okay okay. இப்போ என்னாலும் பரவாயில்ல, கொண்டு வரலாம். முந்தி காலங்களில் ரோட்டுகள் எல்லாம் சரியில்லை.
சரியில்லை, அந்த காலத்திலேயே இதை இவ்வளோ இதாக இருந்திருக்கு. ஒரிஜினலாக அப்படியே இதுன்ற இதோட கிடக்குது.
ஆஹா. பாருங்க, இது எத்தனை வருஷம் பழமை ஐயா?
இது கிட்டமுட்ட எனக்கு தெரியத்தக்கனே, எனக்கு இப்போ 55 வயது, அதுக்கு முதல் ஒரு 20 வருஷம், 75 70 வருஷத்துக்கு மேற்பட்டது.
ஆ பாருங்க, எவ்வளவு பழமையான ஒரு கூசான்னு சொல்லி இப்பயும் பார்த்தீங்கன்னா ஐயா கவனமாக பாதுகாத்து வச்சு கொண்டு வரார்.
ஆமாம்,
இது ஃபுல்லாக மாவுளில் செய்தது என்ன ஐயா?
ஃபுல்லாக மாவுள். ஆனால் இதே டேலண்டில் இப்போ இல்லை, இந்த ஒரு மாவுள் வார மாவுள் கூட இந்த தரத்தில் இல்லை.
ஆஹா.
பழைய பொருள் பாதுகாக்கணுன்றதுக்காக இந்த நாட்டு குழப்பத்துக்கே முதல்ல வச்சிருந்துருக்கிறோம்.
இதில் ஐயா பழங்காலத்து பெட்ரோல் மேட்ச் லைட் வச்சிருக்காரு பாருங்க. எத்தனை வருஷம் பழமையானது ஐயா?
இது கிட்டமுட்ட நான் நினைக்கல ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு மேற்பட்ட பொருளாக இருக்கலாம்.
ஆ இப்பயும் என்ன ஒர்க்கிங் கண்டிஷனா?
இது வேலை செய்யும், வேலை செய்யும்.
ஆஹா.
அப்போ இது நாங்கள் பாவனையில் இல்லை, இது ஒரு பழைய பொருள்ன்றதுக்காக இதை நான் சேர்த்து வச்சிருக்கோம்ன்றக்காக சேர்த்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
இதுக்குரிய சிமிலி
ஆஹா. இது எத்தனை வருஷம் பழமையானது?
அப்போ 20 இது இந்த இதே ஆண்டுக்குரிய வந்தது.
ஆ
இது என்னுடைய கையில் கிடச்சி ஒரு 20 வருஷம். இதை நான் எப்படி வச்சிருக்கிறேன்னு பாருங்க, க்ளீனாக தான் ஓ அப்படியே வச்சிருக்கிறேன்.
ஆஹா. புதுசுமாக இருக்கா?
அதே போல் இதுக்குரிய மேண்டில், ஓ இதுக்குரிய மேண்டில் எல்லாம் இப்போ தற்போது பாவனையில் எடுத்துக்கொள்ள இயலாத சாமான் இது என்னட்ட இருக்குது.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ
அதே போல் இதுக்குரிய ஊசி, இந்த பெட்ரோல் மேக்ஸ்க்குரிய ஊசி இருக்குது.
ஆ ஆ எல்லாமே A to Z எல்லாமே வச்சிருக்கிறீங்க.
ஓ இதுக்குரிய ஊசி எல்லாம்
ஆஹா.
அப்படியே இருக்குது. லெதர் இருக்குது, ஊசியும் இருக்குது.
ஆஹா.
இது லெதர், இதெல்லாம் இப்போ இல்லை, பாவனையில் எடுக்க இல்லாத சாமான்.
ஆ ஓகே ஓகே.
இதுக்குரிய ஓ இல்லாமல் போனாலும் வந்து இதை அடுத்த சந்ததி தெரியணும், இதை எப்படி வச்சிருக்கிறேன்ட்டு.
நிறைய வேண்டி வச்சிருக்கிறீங்களே, என்ன இல்லாமல் போனாலும் வேண்டாலும்.
ஊசி அங்கே எடுத்துகிட்டு வச்சுட்டு இது மண்கட்டை என்று சொல்கிறது.
ஆ
இது மண்கட்டை, இது இல்லை
ஓகே.
என்ன சார் மண்கட்டை என்ன சார்?
இது ஒன் கட்ட என்ன?
மண்கட்டை என்று அதில் உள்ளுக்கு பூட்டி போட்டு இதில் தான் வெளிச்சம் பாடுறது.
ஆ
மேண்டில் போடுறதோ
இது அந்த இது மேண்டில் வச்சு காட்டி விடுறது.
இது? ஆ.
ஓ,
ஓகே ஐயா, ஓகே ஓகே.
இது எங்கேயும் என்ன விலை கொடுத்தும் வேண்ட மாட்டீர்கள். ஊசி
ஆஹா. இது என்னத்துக்கு ஐயா யூஸ் பண்ணுறது?
இது அந்த இதை கூட்டி குறைக்கிற பெட்ரோல் மேக்ஸ் வெளிச்சத்தை கூட்டி குறைக்கிறது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஆ
எண்ணெய் செட் பண்ணுறது கூட்டி குறைக்கிறது. இந்த ஊசி
ஆ ஓகே ஓகே. இதெல்லாமே நீ என்ன விலை கொடுத்தும் வாங்கல என்ன ஐயா?
வாங்க இயலாது. அடுத்த சந்ததிக்கு இது என்னென்று தெரியாது.
ஆ
அடுத்த இதை நாங்கள் சேர்த்து வச்சிருக்க இதுகள் பழசுகள் மண்டபம் உள்ள இல்லைன்னு சொல்லுங்கள். ஆனால் இதுகள் சேர்த்து வச்சிருக்கணும். எங்களோட இனம் என்றைக்கும் இதை அறிமுகப்படுத்தி இதை பாவனையில்
இந்த யுத்தத்துக்குள்ளேயும் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுருக்கிறீங்களா என்ன?
வச்சிருந்திருக்கிறேன். இதே ஆர்வம் எனக்கு பழைய சாமான் சேர்க்கணும், பார்க்கணும், அடுத்தவைக்கு தெரியப்படுத்தணும்.
அதானோ.
அடுத்த சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் இது சம்பந்தமாக தெரியப்படுத்தணுன்றான் எனது முக்கிய நோக்கம்.
ஓ
எனக்கு இது எனக்கு தெரியும், என் பாவனையில் இருக்குது, என் கையில் இருக்குது. அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கு இது தெரியாது. இது தெரியணுமென்றதான் என்னுடைய முழு முழுதான என் மனபூர்வமான விருப்பம்.
அதானோ. ஆ ஓகே. இந்த பெட்ரோல் மேக்ஸ் லைட்டுன்ற பழைய நினைவுகளை எங்களோட பகிர்வீங்களா?
ஓ, இது முந்தைய காலத்தில் ஒரு கல்யாண வீடு.
ஆ ஆ
இப்போ புற ஒரு குறிப்பிட்ட காலம் என்ஜின் வந்தது. கரண்ட் பிரச்சனையால் யுத்தம் நடந்த காலத்தில் என்ஜின் பாவனையில் இருந்தது.
ஓ
இது அதுக்கு முன்பு என்ஜின்ன்றது என்னென்னு தெரியாது எங்களுடைய அப்பாடைய அம்மாடைய அந்த காலங்களில்.
ஓ ஆ
அப்போ இது தெரியாது. அப்போ இதுதான் அந்த காலத்தில் பிளாக் பெட்ரோல் மேக்ஸ் என்று சொல்கிறது.
ஆ ஓகே ஓகே.
இந்த இதுக்கு 1 லிட்டர் எண்ணெயை விட்டுட்டு அடித்து கொளுத்தி விட்டால் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு கொளுத்தினோம் என்றால் நல்ல பவர்.
நல்ல பவராக இருக்குமா? ஆஹா.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு வீட்டுக்கு உண்டு வெளியாலே உண்டு 2-3 பெட்ரோல் மேக்ஸ் கொளுத்துவினோம். கொளுத்தினால் இது அந்த காலத்தில் வாடகைக்கும் கொடுத்துருக்கணும்.
முந்தைய சில பேர் வாடகைக்கும் கொடுக்குறாங்க என்ன இது? ஆ ஓகே ஐயா.
அப்போ இது குறிப்பிட்ட காலம் பாவனையில் இல்லை. யுத்தம் நடந்த காலத்தில் இதுகளெல்லாம் அழிவடைஞ்சது. அப்போ நான் இதை பாதுகாக்கணும் வச்சிருக்கணுன்றதுக்காக பழைய ஞாபகம்ன்றதுக்காக வச்சிருக்கிறேன். இது வேலை செய்யக்கூடிய தரத்தில் இருக்குது. இதுக்கு இந்த சிம்லியை மாற்றி விட்டால் சரி, பெட்ரோல் மேக்ஸ் சரி.
ஆ இதை எரிச்சிட்டு முந்தைய சுற்றி வர இருந்தெல்லாம் கதைச்சு கொண்டு இருப்பீங்க என்ன?
ஓ, இது இதுக்கு என்ன ஒரு இது இருக்குது, ஒரு கோப்பி என்று சொல்கிறது.
ஆ
அதை பூட்டி விட்டால் வெளிச்சம் உள்ளுக்கே அடங்கும், வெளியால் போகாது.
ஆ ஓகே. ஆஹா.
அதெல்லாம் உள்ளுக்கு ஒரு நிகழ்வில் ஏதாவது செய்யணுமோ, அப்போ ஒரு பலகாரம் பேக் பண்ணணுமோ, ஒரு எழுதணுமோ, சின்ன வேலைகள் செய்கிறாண்டால் அந்த கோப்பியை பூட்டி விட்டால் சரி.
ஆ ஆ இருந்துட்டு சுற்றி வர இருந்து காய்க்க வேண்டியதா?
கதைக்கலாம். இது முந்தின காலத்தில் இப்படி ஒரு பழைய வீடுகளில் ஒரு கம்பி மாதிரி ஒன்று இருக்குது.
ஆ
அதில் கொழுவி போட்டு கொழுவி விடுவினோம்.
ஆ ஓகே ஓகே. சாலி மோட்டார் பைக் கொண்டு வச்சிருக்கிறார் ஐயா. இது எத்தனை வருஷம் பழமையான மோட்டார் சைக்கிள்? ஆ
86ஆம் ஆண்டு எனக்கு கிட்டத்தட்ட 13 வயசு.
ஆ
13 வயசில் இந்த மோட்டார் பைக்கில் என்ன ஒரு ஆள் வச்சிருந்தவர்.
ஆ
அவர்கிட்ட இருந்து நான் இந்த மோட்டார் பைக்கில் பழகினான். இப்போ எனக்கு 55 வயசு.
ஆஹா ஓகே
அப்போ இந்த 13 வயதில் பழகின ஒரு மோட்டார் பைக்கில் இதில் தான் நான் முதல் முதல் மோட்டார் பைக்கில்ண்டா என்னென்னு தெரியும், ஓட பழகினதே இதில் தான்.
ஓகே ஓகே.
அப்போ அதில் இருந்து இந்த மோட்டார் பைக்கில் நிற்கிது எங்கள்கிட்ட.
சரி, பிக்கப் கூட என்ன இது?
ஓம் ஓம் ஓம்.
சண்டைக்குள்ளே எல்லாம் அங்கே வச்சுருந்தேன் நீங்கள் பைக்கு?
சண்டைக்கு எல்லாம் இப்படித்தான். இதில் பின்னுக்கு சாமான் கட்டி முன்னுக்கு வச்சு உருட்டி கொண்டு தான் போனாங்க.
ஆ ஆஹா ஓ
ஓடையில்லாது க்ரௌட் சனம் மக்கள் நெருக்கங்கள் கூட ஓடையில்லாத கட்டத்தில் உருட்டி கொண்டு போனான்.
ஆ ஆ
அம்மா ஒரு கட்டத்தில் அம்மா கூட கொஞ்சம் நடக்க இயலாது, இதில் இருத்தி போட்டு கூட இப்படி பிடிச்சி கொண்டு போனான்.
ஆ ஓகே ஐயா. இப்போ என் பழைய ஞாபகங்கள்லாம் வருது போல என்ன?
பழைய ஞாபகம். ஓமோம்.
இனி என்ன கொடுக்குறதா இல்லாட்டி வச்சிருக்க போகிறீங்களா?
ஓ, இதை கொடுப்போம்னு யோசிக்கிறேன்.
கொடுக்குறேன்டா என்ன பெருமதி என்ன மாதிரி வரும் ஐயா?
கிட்டமுட்ட எனக்கு இது இப்போ ஒரு கால் கேட் போர் பிஸ்டன் ரிங்ஸ் எல்லாம் நியூவில் புதுசாக போட்டு வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ
இதுண்ட கலட்டி வச்சுட்டு புதுசாக போட்டு கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கணுமெண்டக்கா செய்து நான் இப்போ இதை கொடுப்போம்னு யோசிக்கிறேன்.
ஆ ஆ
என்னட்ட வந்து 1.30 ஒருக்கா கேட்டுச்சுனேன். நான் 1.50 சொல்லி கடைசி ஒரு 1.40 என்றால் கொடுப்பேன். இப்போ இதை 10 வருஷம் கரண்டி பண்ணி தருவேன்.
ஆஹா
எந்த வளத்திலையும் ஒரு சாமானும் பழுதில்லை,
ஓகே ஓகே ஐயா. ஓகே.
அப்படியே நிற்கிது.
பாருங்க என்ன மாதிரி இந்த பைக் நிற்கன்னு சொல்லி.
1.40க்கு தரலாம்.
1.40. ஆனால் இது பைக்குன்னா பைக் தான், பிக்கப்பும் அடுத்தது நல்லா இழுக்கும் என்ன இழுவையெல்லாம் கூட.
ஓம் ஆமாம் ஆமாம் ஆமாம், க்ளீனாக இருக்குது.
ம் ம் ஆ ஸ்டார்ட் பண்ணுது. ஆ
என்ஜினை பார்த்தீங்களா,
முறாலா தான் நிற்குதானே?
அப்படியே நிற்கிது.
ஓகே.
இதுக்குரிய புக், டேக்ஸ், இன்சூரன்ஸ், டிரான்ஸ்ஃபர்ம், ஐசி போட்டோகாப்பி எல்லாம் க்ளீனாக கையில் தருவேன்.
ஆ A to Z உங்கள்கிட்ட எல்லாம் க்ளீன்.
எல்லாம் க்ளீன். இந்த வச்சிருக்கிற 3 வாகனம், 3 வாகனத்துக்கும் கையில் டாக்குமெண்ட்ஸ்.
ஆஹா ஆ ஆ ஓகே ஓகே. ஐயா இந்த பைக்கை கொடுக்கத்தான் போகிறார், பார்த்துக்கொள்ளுங்க. வேணுமான ஆட்கள் ஐயாவோட தொடர்பு கொள்ளலாம்.
என்னுடைய ஃபோன் நம்பர் 077 52 73 729.
ஆ ஆ ஓகே சரி ஐயா.
அசோக் பேர். ஓகே. இது ஒரு CD 90 belly. இது கிட்டமுட்ட 24 வருஷம்.
ஆ
இதுக்குரிய புத்தகம், இதுக்குரிய டாக்ஸி, இன்சூரன்ஸ் எல்லாம் கையில் இருக்குது.
ஆ ஆ பாருங்கோ ஐயா, இந்த பைக்கும் பார்த்தீங்கன்னா கொடுக்கத்தான் போகிறார்.
இதுவும் பழங்காலத்து பைக் உண்டு. இதுண்ட வரலாறுகள் என்னம்மா ஐயா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது பெட்ரோல் நல்ல ஒரு பாவனை.
ஆ
நான் கூடுதலாக இதே சைக்கிளை தான் வச்சு பாவனைக்கு வச்சிருந்தேன் நான். ஏனென்று சொன்னால் பெட்ரோல் நல்லா பாவிக்கும்.
ஓ
மற்றது நாங்கள் ஒரு கட்டையான ஆக்கள் தானே, ஏறி இருந்தாலும் கால் கீழே முட்டும்.
ஆ
மற்றது கணக்கான ஸ்பீட்.
ஓகே.
அதை விட சைக்கிள் வெயிட் குறைஞ்ச சைக்கிள், ஒரிஜினல் ஜப்பான்.
ஆ ஓகே. வெயிட்டெல்லாம் இழுக்குமா ஐயா என்ன மாதிரி?
ஓ 90 இதுன்ற
ஆஹா. பென்லி.
வெள்ளி 90.
ஆஹா.
அப்போ இப்படி 24 வருஷம் இப்படி பாவனையில் நீங்கள் ஒரு சைக்கிளை காட்டுறாண்டா அரிதாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். என்னை விட என்ன போல என்ன ஒருதன் இருந்து வச்சிருந்தா சரி, மற்றபடி அப்படியே இருக்கு ஒரிஜினல்.
அதுதான் பாருங்க என்ன மாதிரி வச்சிருக்காருன்னு சொல்லி.
சொல்லப்போனால் ஒரு பார்ட்ஸ் கூட மாறையில, எல்லா சாமானும் ஒரிஜினலாக இருக்குது.
ஆ
இந்த மீட்டரில் இருந்து எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது.
இப்போ கூட வீட்டுக்குள்ளே ஐயா எண்ணெய் எல்லாம் அடித்து தான் வச்சிருக்காரு. என்ன ஒயிலெல்லாம் அடிச்சு.
ஆமாம் ஆமாம். மற்றது இது இந்த சைலஞ்சரோ ரிம்மோ எந்த பார்ட்ஸும் மாற்றையில். ஆனால் இந்த கிட்டத்தட்ட 24 வருஷம் தானே, இனி கொஞ்சம் என்ன சோவா வச்சிருக்கணுமென்று சொன்னால் ரெண்டு ரிம்மையும் ஒருக்கா மாற்றி விடா சரி.
ஓ ஆ ஆ
இந்த ரிம் ஓட்டை இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த என்ன அந்த
அந்த என்ன பளபளக்கணுமெண்ட.
வளவளக்கணுமென்றதுக்காக நான் அப்படித்தான் யோசிக்கிறேன். இதை கலட்டி போட்டோன்னு மாற்றி விடுவோம்ண்டு.
ஆ ஓகே ஐயா. ஆஹா.
சரியண்டா சரி கொடுப்பேன். இல்லை
பைக் என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது ஒரு 3 லட்சம்ண்டா கொடுப்பேன்.
3 லட்சம் விட கொடுப்பீங்க.
ஓ இது ஒரு அடியில் ஸ்டார்ட், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
நான் ஃபுல் கரண்டி பண்ணி தருவேன்.
ஆ ஓகே ஐயா.
எந்த மெக்கானிக்கையும் கொண்டு வந்து காட்டலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, க்ளீனாக இருக்கும்.
ஆ சரி ஐயா, சரி. ஓகே. அது மட்டும் இல்லை ஐயா, இந்த ஆட்டோவும் கொடுக்கத்தான் இருக்கிறாரு என்ன ஐயா?
ஆமாம் ஆமாம்.
என்ன கண்டிஷனில் நிற்குது ஐயா?
இது எடுத்ததுக்கு இன்ஜின் பிரிக்கையில் ஓ நல்ல இதாக நிற்கிது.
ஆ நீங்கள் எத்தனாம் ஆண்டில் நீங்கள் எடுத்த? நீங்கள்
இது நான் எடுத்து இப்போ கிட்டமுட்ட 15 வருஷம், 15 வருஷம்
15 வருஷமாக நீங்கள் பாவிக்கிறீங்க. ஆஹா. ஏன் என்ன நோக்கம் திடீர்னு கொடுக்கணுமெண்டு?
கொடுக்கறதுக்குரிய காரணம் எனக்கு ரெண்டு கால் விரைப்பு, கை பிரச்சனை.
ஆ ஆஹா.
அப்போ எனக்கு இந்த முள்ளந்தண்டெலும்பு சின்ன ஒரு பழுது இருக்குது, அதில் கிக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓகே ஐயா. ஆ
சொல்லி ஸ்டார்ட் ஒன்று எடுப்போம்ன்றதுக்காக கொடுக்க வலிக்கிறேன். மற்றபடி ஒரிஜினல்.
ஆஹா. பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியா ஒரிஜினலான பொடி எப்படி நிற்குன்னு சொல்லி பாருங்க. எடுத்து ஒரு வேலையுமே செய்ய தேவையில்லை. இப்போ ஐயா இந்த பைக்கெலாம் இது இந்த ஆட்டோ தான் வந்த நீங்கள் என்ன வரைக்க கூட கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கும்?
ஓ ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பார்க்கல என்ன பழசுக்கு.
ஓ இது பார்க்க இயலாது.
பாருங்க சுள் வளங்கள் என்னமா இருக்குன்னு சொல்லி இந்த ஆட்டோவும் ஐயா கொடுக்குறதுக்கு தான் போயிருக்கிறார். ஐயா இந்த ஆட்டோ எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 750 கொடுப்பேன்.
ஸ்டார்ட் பண்ணி காட்டுறீங்களா?
ஓ
பாருங்க ஆட்டோ என்ன நிற்கன்னு சொல்லி. டயர் வளங்களை எல்லாம் பாருங்க ஐஸ், டயர் வளங்கள்லாம் நல்லாவே இருக்குது. 750 இந்த ஆட்டோ ஐயா கொடுப்பேன். ஓகே சரி ஐயா, இவ்வளோ நேரம் மினக்காட்டி இதெல்லாம் காட்டினதுக்கு நன்றி.
நன்றி. உங்களை போல் பழைய ஆட்கள், எங்களை போல் பழைய ஆட்கள்கிட்ட நீங்கள் புது பிள்ளைகள் இப்படி தேடி வந்து இதை உலகுக்கு கட்டாயம் அறிமுகப்படுத்தணும். இதை அறிமுகப்படுத்துவதன் மூலம் வருங்கால சந்ததியினர்கள் இதை பார்வையிடுவதற்கு பெரும் வழிவகுக்கும். உங்களோட என்ன இது உங்களோட
ட்ராவல் வித் DD யூடியூப் சேனலோட
யூடியூப் சேனல் ஊடாக இதை தெரியப்படுத்துவதன் மூலம் உலகுக்கும் இந்த மக்களுக்கும் பெரும் நீங்கள் செய்யும் நன்றியாகும்.
ஓகே ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஓகே, நன்றி நன்றி.